உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டில் மக்கள் வார்டு சபை கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. பொதுமக்கள் அமோக வரவேற்பு. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை மாநகராட்சி ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் தலைமையில் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதிமுகவை நிராகரிப்போம் என்ற வார்டு மக்கள் சபா கூட்டம் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்கள் பேசுகையில் தடைபட்டு நிற்கும் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகளை நிறைவேற்றுதல், கடும் குடிநீர் தட்டுப்பாடு, தெருவிளக்குகள் எரியாமை, புதிய தார்ச்சாலைகள் வேண்டுதல், பாதாள சாக்கடை பணிகளை விரைந்து நிறைவேற்றுதல், புதிய மழைநீர் வடிகால்கள், கொசு தொல்லை, மழைநீர் வடிகால்களில் சாக்கடை கழிவுகள் தேங்கி துர்நாற்றம் வீசி தொற்று நோய்கள் பரவுதலை சரி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் குறைகளையும் தெரிவித்தனர். பின்னர் பொதுமக்கள் அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற கையெழுத்து இயக்கத்தில் பங்கேற்று அனைவரும் கையெழுத்திட்டனர். சிங்காநல்லூர் பகுதி கழகம் ஒன்று பொறுப்பாளர் எஸ் எம் சாமி, ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டக்கழக பொறுப்பாளர் பாபு பூவிந்தன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் சக்தி ஸ்ரீனிவாசன், வெங்கடேஸ்வரன், மருதாச்சலம், வழக்கறிஞர் சரவணன், வட்டக்கழக செயலாளர்கள் சரவணன், சின்னச்சாமி, ஏ சதீஷ்குமார், ஆடிட்டர் சசிகுமார், ராஜேந்திரன், சண்முகம், சரவணன் மற்றும் சிங்கை சவுந்தரராஜன், சாந்தாமணி, தம்பு, ரமேஷ், கனகராஜ், வேலுமணி, மதன்குமார், சிவா, ராஜன், தங்கராஜ், ஜம்பு, குழந்தைவேலு, பாலு, செல்வராஜ், ராதாகிருஷ்ணன், பழனிசாமி, நாராயணன், சுந்தரலிங்கம், ஃபரூக், துரைசாமி, சுந்தரம், பழனிசாமி, விமலாதித்தன், பிரேம்குமார், ஜவஹர், பிரகத்சந்திரன், துரைசாமி, பட்டாசு பாலு, சரவணன், சிவகுமார், ராஜேந்திரன், ராஜ்குமார், சேதுராமன், வசந்தா, கீதா, கந்தசாமி, தினகரன், கே ஆனந்த், மு ராம்குமார் மற்றும் நகர் நல சங்க நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.